மும்பையில் நடைபெற்ற ஏசியன் கப் இன்டர்நேஷனல் கராத்தே championship போட்டியில் மூன்று தங்கம், மூன்று வெள்ளி, இரண்டு வெண்கலம் என மொத்தம் எட்டு பதக்கங்களை வென்ற தமிழக வீரர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மும்பை அந்தேரியில் நடைபெற்ற ஏசியன் கப் இன்டர்நேஷனல் கராத்தே championship போட்டி நடைபெற்றது. ஆறு நாடுகள் கலந்து கொண்ட இந்த போட்டியில் இந்தியாவின் சார்பாக தமிழ்நாட்டை சார்ந்த ஐந்து மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் மூன்று தங்கம், மூன்று வெள்ளி, இரண்டு வெண்கலம் என மொத்தம் எட்டு பதக்கங்களை பெற்று தமிழக மாணவர்கள் சாதனை படைத்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற சென்னை விமான நிலையம் வந்த வீரர்களுக்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
மும்பையில் நடைபெற்ற ஆசிய கோப்பை கராத்தே போட்டியில் பங்கேற்பதற்காக ஐந்து வீரர் வீரர்களுடன் சென்ற பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை சென்னையிலிருந்து புறப்பட்டோம். பதினாலாம் தேதி நேற்றைய தினம் மும்பையில் அந்தேரி விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற ஆசிய கோப்பை கராத்தே போட்டியில் ஆறு நாடுகளை சேர்ந்த வீர வீராங்கனைகள் பங்கேற்றனர். நமது தமிழகத்தை சேர்ந்த இந்திய வீர வீராங்கனைகள் ஐந்து பேரும் வெற்றி பெற்றுள்ளனர். அதில் இருவர், ஒருவர் இரண்டு தங்கப்பதக்கங்களையும், ஒருவர் ஒரு தங்கப்பதக்கத்தையும், மற்றொருவர் ஒரு வெள்ளி ஒரு வெண்கலம், மற்றொரு மற்றொருவரும் ஒரு வெள்ளி ஒரு வெண்கலம், மற்றொருவர் ஒரு வெள்ளி பதக்கத்தையும் வென்றுள்ளனர். ஆக மொத்தம் மூன்று தங்கம், மூன்று வெள்ளி, இரண்டு வெண்கல பதக்கத்தை வென்றுள்ளனர். வென்று நமது தாய்நாட்டிற்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளனர். இன்றைய தினம் காலை நமது சென்னை விமான நிலையத்தில் வந்து சேர்ந்துள்ளோம். இந்த போட்டியானது வருங்காலத்தில் நமது வீர வீராங்கனைகள் மேலும் சாதனைகளை புரிந்து வெற்றி பெற உந்து உந்துதலாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
சார், இதுக்கு வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் எப்படி இருக்குது? இந்த விளையாட்டு வீரர்களுக்கு இப்போ ஏன்னா
கவர்மெண்ட் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதெல்லாம் வந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரோட சப்போர்ட்டில் தான் போயிட்டுருக்குறோம். அடுத்த கட்டமாக இந்த வெற்றியின் ச நினைவாக வந்து மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து கோரிக்கை வைக்க உள்ளோம்.
உங்கள் பேர் சார்?
சசிகுமார்.
பசங்க.
என் பேர் டிஜே நித்யாதரன். நான் நான் வந்து ராஜலக்ஷ்மி இன்ஜினியரிங் காலேஜில் செகண்ட் இயர் படிக்கிறேன். நான் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக கராத்தே பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் வந்துட்டு அந்தேரி ஸ்போர்ட்ஸ் கிளப், மும்பையில் இருக்க அந்தேரி ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் நடந்த ஏ eighth Asia Cup, eighth international Asia கப்பில் சிக்ஸ் கண்ட்ரிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் நாங்கள் போய் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து என்ன மற்றும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு கோல்டு அண்ட் சில்வர்ஸ், பிரான்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்தியாவுக்காக வின் பண்ணியிருக்கோம்.
ஓகே, இது எத்தனை கண்ட்ரிஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க? இது எந்த கண்ட்ரி வந்தாலும் ரொம்ப ரொம்ப எப்படி ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது?
மொத்தம் சிக்ஸ் கண்ட்ரிஸ் இருந்தாங்க. ஜப்பான், ஸ்ரீலங்கா, பூட்டான், பங்களாதேஷ், நேபாள் நேபாள் அப்படின்னு இருந்தாங்க. ஸோ நேபாள் அண்டு ஸ்ரீலங்கா கொஞ்சம் டஃப் கொடுத்தாங்க. மற்றபடி
ஓகே, நீங்கள் இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அடுத்த கட்டம் அடுத்த கட்டமாக நாங்கள் எல்லாருமே வந்துட்டு கோல்டு அடிக்கிறதுக்கான என்ன முயற்சியோ அதை நாங்கள் அடுத்து நாங்கள் பண்ணலாம்.
கவர்மெண்ட் கிட்ட என்ன ரெக்வஸ்ட் பண்ணுறீங்க?
யா, இப்போது ஆக்சுவலி நிறைய டோர்னமெண்ட்ஸ் நடக்குது, ஸ்டேட் லெவல்லையும் சரி, இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் சரி. அதுக்கு எங்கள் எல்லோரும் மெயின் ரீசன் வந்து ப்ராக்டிஸ் இல்லை, எங்களோட திறமை இல்லை. எல்லாருக்கும் திறமை இருக்குது, ஆனால் ஃபினான்ஷியலாக வெரி டவுனாக இருக்கும். ஸோ ஃபினான்ஷியலி ஹெல்ப் பண்ணுறது தான் வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
உங்கள் பேர்?
என் பேர் டிஜே நித்யாதரன்.
ஓகே.